சமயம் நேயர்களுக்கு வணக்கம் என நம்மோடு இணைந்திருக்கிறார் இயக்குனர் பிரவீன் காந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநாடு மதுரையில தான் நடக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரி மதுரையில தான் வந்து மாநாடு வந்து பிளான் பண்ணிருக்கிறாங்க. அவருடைய மாநாடுக்கான எதிர்பார்ப்புகள், அது அங்க அங்க எந்த மாதிரியான வேலைகள்னு பார்க்கும்போது காணொலிகள்லாம் பார்க்கும்போது பயங்கர பிரம்மாண்டமா இருந்துட்டு இருக்கு. அவர் என்ன பேச போறாரு, இதுல இருந்து ஏதாவது சொல்ல எடுக்க போறோமா, அரசியல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிகளை பத்தி சொல்ல போறாருன்னு பயங்கர எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த மாநாட்டுக்கான உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? நீங்க இதை பத்தி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கிறீங்க?
என்னன்னா மதுரை தான் சூஸ் பண்ணுவார்னு எனக்கு தெரியும்.
ம் ம்
காரணம் என்னன்னா அரசியலுக்கு தகுந்த மண் எதுன்னா மதுரை மண்ணு தான்.
ம்
அது எம்ஜிஆர்ல இருந்து விஜயகாந்த்ல இருந்து திரு விஜயகாந்த், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் யாராக இருந்தாலும் மதுரையை டச் பண்ணிட்டு தான் நீங்க வந்து அந்த உங்களுடைய இதையே ஆரம்பிக்கணும், உங்களுடைய கேமையே ஆரம்பிக்கணும். ஏன்னா மதுரை மண் அப்படி ஒரு மண். அது ஒரு பாட்டாவே நம்ம ஒரு சும்மா ரெண்டு லைன்ல இருந்து இது பண்ணுவோம். வைகை நதி ஓடுகிற மதுரையில கொள்கையத்தான் சொல்லுது மாநாட்டுல, மதுரை மாநாட்டுல, விஜயோட மாநாட்டுல அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பாட்டு போடுவாங்கன்னு நம்புறேன்.
ம் ஓகே.
ஏன்னா பாட்டு தான் வந்து இங்க சீட்டுக்கட்டு.
ம்
ஓகே, உங்களுடைய இதயத்தை வந்து கொள்ளையிடணும்னா எம்ஜிஆருக்கு அது வந்து நிறையவே இருந்தது. எம்ஜிஆருக்கு வந்து நீங்க இன்னமும் அந்த கட்சி உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் எம்ஜிஆருடைய பாடல்கள்.
ம்
இன்னைக்கு இன்னைக்கும் நீங்க வந்து எம்ஜிஆரை தவிர்க்கவே முடியாது. நீங்க கோட்டைக்கெல்லாம் நான் அடிக்கடிக்கு போவேன். நம்ம இது சட்டசபை இருக்கு இல்லையா, எங்கேயோ ஒரு இடத்துல எம்ஜிஆர் பாட்டு ரிங்டோனா இருக்கும். அந்த ஏடிஎம்கேவோட ஆளுங்கெல்லாம் வருவாங்கல்ல, அது பார்த்தா அவங்க ரிங்டோனா வச்சிருப்பாங்க. ஸோ அது மாதிரி பாடல்கள் வந்து ரொம்ப முக்கியம்.
ம்
அது இப்போ அவருக்காக ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி ஒரு பாட்டு பண்ணியிருந்தாங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறப்போ.
ம்
ஸோ அது மாதிரி திருப்பி பண்ணுவாங்கன்னு நம்புறேன். என்னன்னா மதுரையில் அவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதான் இப்போ விக்கிரவாண்டியில ஆரம்பிச்சாங்க. அது விக்கிர வண்டியா நிக்கிற வண்டியான்ற மாதிரி சிலர் கிண்டல் அடிச்சிட்டு இருக்கானுங்க இல்லையா. விக்கிரவாண்டியில ஆரம்பிச்சாங்கப்பா, ஒன்றும் வண்டி பெருசா ஓடலையே அப்படின்ற மாதிரி கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா மதுரை என்பது திரு விஜய் அவர்களுடைய இது வரைக்கும் ஒரு ஒரு சாஃப்டா போயிட்டு இருக்காரு இல்லைங்களா, அந்த சாஃப்ட்னஸ் அவர் வந்து மா மாறுவார்.
ம் ம்
அவர் வந்து அவர் மேல இருக்க குற்றச்சாட்டுகள் இல்லைன்னா அவர் வந்து வீட்லயே இருந்து அரசியல் பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் எதிரிகள் ஏதோ ஒன்று சொல்லிட்டு தானே இருப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் அவர் அந்த அப்படி இல்லாம கொஞ்சம் கூடுதலா நல்ல டைம் ஒதுக்கி முழு வீச்சுல வந்து ஆரம்பிக்கிறதுக்கு மதுரை மாநாட்டோட பேச்சு வந்து ஒரு காரணமா இருக்கும். மதுரையோட கூட்டம் வந்து பெரிய லெவல்ல அதிர்வா இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஓகே.
இதுல வந்து ஒரு ஏழு எட்டு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் பேர் விக்கிரவாண்டிக்கு வந்தாங்க ஃபர்ஸ்ட் முதல் மாநாடுக்கு.
ம் ம்
எனக்கு இதுல வந்து பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது லட்சம் பேர் வருவாங்க. ஒரு மதுரையை குலுங்குற அளவுக்கு இருக்கும். விஜயகாந்தோடைய மாநாடு, திரு விஜயகாந்தோடைய மாநாடு வந்து பெருசா நடந்ததுன்னு சொல்லுவாங்க மதுரையில. அதை விட ஒரு படி மேலதான் இருக்கும். ஏன்னா என்ன காரணம், நம்ம திரு விஜயகாந்த் ஆகட்டும் யாரெல்லாம் கொஞ்சம் லேட்டா வந்தாங்க. இப்போ விஜய் சாருக்கு இருக்கிற பெரிய பிளஸ் என்னன்னா அவர் லைம் லைட்ல இப்ப கரண்ட்ல இருக்காரு.
கரண்ட்ல நம்பர் ஒன்ல அப்கோர்ஸ் ரஜினி சார்னு நம்ம சொன்னாலும் அந்த ரசிகர்கள் இளைஞர்கள் யார் அதிகமாக கையில வச்சிருக்காங்கன்னா அது அது ரஜினி சாரே சொல்லுவார். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் தானே, ஓடுவாங்க, ஆடுவாங்க, எதையும் செய்வாங்க. அதை அதிகமாக வச்சிருக்கிறது இன்னைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்கள். அந்த கூட்டம் கிளம்பி வந்தாலே மதுரை தாங்காது இல்லையா?
ம்.
கண்ணகி வந்து மதுரையை எரிச்சா, திரு விஜய் அவர்களுடைய பேச்சு மதுரையை எரிக்காது, மதுரைக்கு வந்து ஒரு பாலாபிஷேகத்தை பண்ணும்.
ஓகே. இப்போ விஜய் அவர்கள் கட்சியினருடைய ஒரு பெரிய பிரச்சாரமாக இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அடுத்த எம்ஜிஆர் அப்படின்றதா சொல்றாங்க.
பாலாபிஷேகத்தை.
அது எந்த அளவுக்கு சரின்னு நீங்க நினைக்கிறீங்க? அது சரியா? ஆஹ் சரின்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி நீங்க சொல்லுங்க.
இல்ல, எம்ஜிஆர் கூட ஒப்பிடுதுங்கிறது சிலர் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அது எம்ஜிஆர்ன்றது வந்து அது பெரிய கரிஷ்மா அது.
ம்.
ஏன்னா ஆஹ், அவருடைய படங்கள் ஆகட்டும், இது வரைக்கும் அவர் நடித்த படங்கள் இருக்கு இல்லையா, சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது அரசியல்னு நுழையிறதுக்கு முன்னாடியே அவர் நாடோடி மன்னன்னு தன்னை டிக்ளேர் பண்றாரு. அதாவது அவருக்கெல்லாம் அரசியலுக்கு வருவார்னு யாருக்குமே தெரியாது, அவருக்கே தெரியாது.
ம்.
ஆஹ் அவருக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது, அவர் தெரிஞ்சுதான் பண்ணாரு. நான் சொல்றது கலைஞருக்கு தெரிஞ்சிருக்காது, அண்ணாவுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்பவே நாடோடி மன்னன் வைக்கிறாரு. அதோட டைட்டிலோட இதுவே, அதுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்னன்னா, அது வந்து முப்பத்தி மூணுல அவர் வந்து கல்கட்டால பார்த்த ஒரு கதை. அது ஒரு ஏதோ ஒரு இங்கிலீஷ் படத்தை பாக்குறாரு.
ம்.
அவருக்கு வந்து அந்த தாக்கமா ஏற்பட்டிருக்கு எம்ஜிஆருக்கு. அவரு வந்து இப்ப சிவாஜி என்ட்ரி கொடுக்குறாரு பராசக்தின்ற படத்துல, அதிர்வை ஏற்படுத்திட்டாரு.
ம்.
இப்ப தன்னை காப்பாத்திக்கணுங்கிற ஒரு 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 நெருக்கடி வருது எம்ஜிஆருக்கு. அப்ப என்ன பண்றாருன்னா, தானே டைரக்ட் பண்ணி தானே ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு பெரிய தான் யாருன்னு காட்டுவோன்ட்டு அந்த எப்பவோ பார்த்த கதையை அவர் வந்து ரெடி பண்ணி கண்ணதாசன் அவர்கள்கிட்ட வசனத்தை கொடுத்து பண்ணதா வரலாறு.
ம். ம். ம்.
ஸோ அப்போ அவருக்குள்ள அந்த ஒரு தாக்கமும் இருக்கும். நீங்க இப்பவும் பாருங்க, பிரமாதமா இருக்கும். நாடோடி மன்னன் ஆகட்டும், அவர் டைரக்ட் பண்ண உலகம் சுற்று வாலிபன், எனக்கு ரொம்ப இன்ன வரைக்கும் உலகம் சுற்று வாலி வாலிபன் மாதிரி ஒரு என்டர்டைன் ஃபிலிம் வந்து தமிழ் சினிமால வரல, நான் டிக்ளேர் பண்ணி சொல்லுவேன். அப்படி ஒரு என்டர்டைன் ஃபிலிம் அது. ஸோ எம்ஜிஆர் வந்து எல்லாத்துலேயுமே ஜாம்பவான் அவர். அதோட இவரை கம்பேர் பண்ண முடியுமானா கம்மி தான், முடியாது.
முடியாது.
ஆனால் எதுல கம்பேர் பண்ணா கரெக்டா வரும் அப்படின்னா ரசிகர்கள் கூட்டம். அன்னைக்கு எப்படி எம்ஜிஆருக்காக வந்து உயிரை கொடுக்குற அளவுக்கு ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருந்ததோ, அதே மாதிரியான ஒரு கூட்டம் இளைஞர்கள் கூட்டம் இவர்கிட்ட இருக்கு.
ஓகே.
அதுல நம்ம எம்ஜிஆரோட இவரை டேலி பண்ணலாம். இன்னொன்னு என்னன்னா, எம்ஜிஆர் வந்து யார் போனாலும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒண்ணு கேட்பாரு அப்படின்னு அவருக்கு வந்து ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, சாப்பிட்டு வச்சு பார்ப்பாருன்னு.
ம்.
இவரு வந்து என்னன்னா படிக்க வச்சு பார்க்கறதுல தன்னை வந்து ஒரு புது லீடரா தன்னை காட்டிக்கிட்டாரு.
ம்.
ஏன்னா திரு விஜய் அவர்களை நான் பாராட்டி பேசுறேன்னா, அவர் அரசியலை வந்து ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன்னா, ஒரு நடிகரா இல்லை, அவர் இளைஞர்கள் மேல வச்சிருக்கிற காதல்.
ம்.
அவங்க நல்லா படிக்கணும், படிக்கிறவங்களை என்கரேஜ் பண்ணோம்னா அவங்க எதிர்காலத்துல பத்து மடங்கு கூடும்.
ம்.
இப்போ ஒவ்வொரு வருஷமும் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த வாட்டி நல்லா படிச்சோம்னா திரு விஜய் அவர்கள்ட்ட நம்ம ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு குழந்தையும் ஆசைப்படும்ல. ஒரு பதினஞ்சு பதினேழு வயசு குழந்தைக்கு அதானே ஆசையா இருக்கும், பசங்களுக்கு அதானே ஆசையா இருக்கும். அப்போ அது ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயம் தானே.
ஓகே.
அது
ஆனா இப்போ சூர்யா அவர்களையும் விஜய் அவர்களையும் ஒரு கம்பேரிசன் போகுது இல்லையா?
அது வெளியே தெரியலமா, அறக்கட்டளை தானே அது.
ஓகே, ஆமா.
வந்து நீங்க அறக்கட்டளைங்கிற பேர்ல நடத்துறீங்க. இது வந்து ஸ்ட்ரைட்டா விஜய் வந்து தன்னுடைய பாக்கெட்ல இருந்து செலவு பண்றாரு.
ம்.
அறக்கட்டளைங்கிறது யார் வேணா பணம் அனுப்பலாம்ல இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
ஸ்ட்ரைட்டு காசு கிடையாது. இப்போ நீங்க நிறைய பேர் ஹெல்ப் பண்றதா சொல்லிட்டு அறக்கட்டளை வச்சிருக்காங்க. இப்போ விஜய் அப்படி கிடையாது. அவருடைய அறக்கட்டளையில இருந்து அவர் செய்யல, ஸ்ட்ரைட்டா அவர் சம்பாதிக்கிறது இருந்து செய்யறாரு.
ம்.
ஆஹ் திரு சிவகுமாருடைய பையன் வந்து சூர்யா செய்யறது, சூர்யா அவர்கள் வந்து செய்யறாரு, ஆனா அறக்கட்டளையில செய்யறாரு. இது அப்படி கிடையாது, ஸ்ட்ரைட்டா பண்றதுனால இதே அதை நீங்க கம்பேர் பண்ண முடியாது.
ம்.
இது வந்து அப்கோர்ஸ் நீங்க அரசியலுக்கு வராருன்றது நீங்க உடனே அது ஒண்ணு சுயநலம்னு சொல்லுவீங்க. நான் சுயநலமா இருந்தாலும் பரவாயில்லைங்கிறேன். இப்போ காமராஜோட குவாலிட்டி என்ன? திரு காமராஜ் அவர்கள்னா பசங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது அவர் பெரிய கனவா இருந்தது அவருக்கு.
ம்.
நம்ம தமிழகத்துக்கு கிடைச்ச நல்ல கடைசி முதல்வர் யாருன்னா காமராஜ் தான். அதுக்கப்புறம் எல்லாமே சும்மா எல்லாமே இருந்தாங்க, அவ்வளவுதான்.
ம்.
எனக்கு என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே செய்யல. அது எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, ஏன்னா எம்ஜிஆருக்கு கலைஞரை மேய்க்கிறதே பெரிய வேலையா இருந்தது. ஜெயலலிதாவுக்கு திரும்ப கலைஞரை மேய்க்கிறதே பெரிய வேலையா இருந்தது. ஆனா காமராஜ் அப்படி இல்லை, எதிரி பெருசா யாருமே டார்ச்சர் கொடுக்கல. அதனால அவர் மேக்சிமம் நல்லதை பண்ணிட்டு போயிட்டாரு. படிப்பு, டேம் கட்டுறது, ஏர்போர்ட்டு, தொழில் தொழிற்சாலைகளை நிறைய கட்டுறதெல்லாம் அப்போ அவர் காலகட்டத்துல தான் உருவாச்சு.
ம்.
அதுக்கப்புறம்லாம் பெருசா டெவலப்பே ஆகலை நாடு. சும்மா இவங்கெல்லாம் ஏமாத்துறாங்க.
ம். ம்.
காமராஜுக்கு அப்புறம் தமிழ்நாடு உருப்படவே இல்லை. அதுக்கப்புறம் இருக்கிறது கண்டினியூ ஆகுது, அவ்வளவுதான்.
ம்.
ஓகே, இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க நாங்க தக்க வைக்கிறோம், நீ ஒண்ணுமே பண்ணல, எல்லாம் காமராஜ் போட்ட விதை, அது அப்படியே போயிட்டு இருக்குது. இது
சோ அதை வந்து விஜய் வந்து அதை வந்து ஈக்குவலைஸ் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா பண்ணுவாருன்னு ஏன் நம்புறேன்னா, படிப்புல வந்து அவரு படிப்புல இருந்து தான் வேலையை ஆரம்பிக்கிறார். ஏன்னா எப்பவுமே ஒரு நாடு ஒரு நல்ல எஜுகேஷனை கொடுத்துட்டோம்னா ஒரு நாடுல நாட்டுக்கு அடிப்படை என்னமா வேணும்?
ம்.
படிச்சவங்க வேணும். ஓகே, வேலை வாய்ப்பு வேணும். படிச்சாதானே வேலை வாய்ப்பு வரும் இல்லையா?
ம்.
ரெண்டாவது மூணாவது என்னன்னா நல்ல மெடிக்கல் வேணும். ஒரு நல்ல இப்ப த தனிப்பட்ட முறையில் திரு விஜய் வந்து சிஎம் ஆகும்போது என்னென்ன செய்யணும்னா இன்கம் சோர்ஸை தமிழ்நாட்டுக்கு உருவாக்கணும். சாராய கடையில இருந்து இன்கம் சோர்ஸை சொல்லக்கூடாது. நாற்பத்தாயிரம் கோடி இந்த வருஷம் வந்து சாராய கடைன்னு சொல்லக்கூடாது. சுற்றுலாத்துறைன்னு ஒண்ணு இருக்குமா நம்ம நாட்டுல? ஏன் எனக்கு ரொம்ப கோபமா இருக்கு.
ம்.
சுற்றுலாத்துறை நம்ம தமிழ்நாட்டுல சுற்றுலாத்துறை மாதிரி எங்கேயுமே கிடையாதுமா. ஒரு லட்சம் கோடி கொண்டு வரலாம். சுற்றுலாத்துறையை மட்டும் உட்காந்து விடிய விடிய நம்ம பீச் இருக்குல்ல, உலகத்துல ரெண்டாவது அதிநீள பீச், இதுக்குள்ள என்னென்னமோ பண்ணி கூட ஒரு சிங்கப்பூர்மா இவ்வளோண்டு தமாத்துண்டு நாடு அது. அறுபதுஸ்ல அறுபது சிக்ஸ்டீஸ்ல அது அந்த நாடு என்னவா ஆகுறது, மலேசியால இருந்து பிரியுது. குப்பை, மலேசியாவோட குப்பையை போடுற நாடு சிங்கப்பூர்.
அதுல கிங் லூன்னு ஒருத்தர் வராரு. ஓகே, அவர் என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்தவர் ஒன்றும் இல்லை, நம்ம கிட்ட வேற எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லை, ஒன்னே ஒன்று, இதை டூரிசமா பண்ணலாம்னு சொல்லிட்டு டூரிசத்துல கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. இன்னைக்கு நீங்க அமெரிக்கா டாலருக்கு நிகராக சிங்கப்பூர் டாலர் இருக்கு, வெறும் டூரிசம். இங்க தமிழ்நாடு பாத்தீங்கன்னா இந்தியால இருந்து எல்லா நூத்தி நாற்பது கோடி மக்களும் நீ முழுமை அடையணும்னா தமிழ்நாட்டுக்கு வரணும். அப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இந்தியால யார் பிறந்தாலும் கா ராமேஸ்வரத்துக்கு வந்து தண்ணி எடுத்துட்டு போய் காசியில ஊத்தணும். காசியோட தண்ணி எடுத்து என்னைக்கு பாருங்க, டூரிசத்தை என்னைக்கு டெவலப் திங்க் பண்ணியிருக்காங்க பாருங்க நம்ம ஆளுங்க.
ம்.
அங்க இருக்கிற தண்ணியை கொண்டு வந்து இங்க ஊத்தணும். இதை நீங்க சரியா பண்ணாலே, ஒரு பீச்சை சரியா யூஸ் பண்ணாலே நமக்கு நூ அதாவது நவகிரகங்களுக்கு நவகிரகத்தை பயம் இருக்கு பாத்தீங்களா, அது இந்தியா பூரா இருக்கு.
ம்.
ஏன்னா ஜாதகம் எங்க ஜோசியம் பாக்குறாங்களோ எல்லா இடத்துலயும் அது இருக்கும். அப்போ இங்க ஒன்பது கிரகங்களுக்கு தஞ்சாவூர் அந்த இது இருக்கு இல்லையா, சிதம்பரம் அந்த அந்த சுத்து வட்டாரம் இருக்கு பாத்தீங்களா, அது பூரா உங்களுக்கு நவகிரகங்கள் வந்து இருக்கு. மயிலாடுதுறை அது இதுன்னு சுத்தி அதுதான் கோயிலுங்களாவே இருக்கும்.
ம். ம்.
அதுகளை நீங்க சரி பண்ணிட்டு நல்ல இது ரெடி பண்ணிட்டீங்கனாலே நம்ம கன்னியாகுமரி எவ்வளோ டூரிசம் இருக்கு, ரெண்டு மூணு ஹில்ஸ் ஏரியாமா யாருக்குமே இல்லைம்மா. கொடைக்கானல், ஊட்டி எல்லாம் பெரிய பெரிய இடம், எதையுமே ஃபோக்கஸ் பண்றது இல்லை. சாராய கடையை கூட சாராயத்தை குடிக்க வச்சு நாசம் பண்ண அவனை, நாசம் பண்ண அவனை.
ம்.
இப்போ போதை வேற இப்போ. அதனால இது பேசினா தனி டாபிக்.
ஓகே சார், இப்போ விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவருடைய பெயரை பயன்படுத்தி அரசியல்ல இப்போ பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு டிக்ளரேஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
ஓகே,
இப்போ விஜய் வந்து என்னுடைய மானசீக தலைவர் அப்படின்றத விஜயகாந்த் அவர்கள் தான் அப்படின்றத டிக்ளேர் பண்ணா மட்டுமே விஜயகாந்த் அவருடைய பெயரை தவெக கட்சியினர் பயன்படுத்தி பிரச்சாரம் செய்யலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அது எந்த அளவுக்கு சரி, அது நியாயமான ஒரு விஷயமா? விஜய் அவர்கள் அதை செய்வாரா? இதை பத்தி எல்லாம் சொல்லு.
இல்லை அந்த அம்மா சொல்ற கேட்கறது நியாயமானது தானே.
ம்.
ஏன்னா நீங்க அவர் ஒரு ஒரு கட்சியை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த உருவாக்கி வச்சுட்டு போனதை காப்பாத்துறது அந்த அம்மா ஒரு பெரிய கடமையை எடுத்து செய்யறாங்க. நீங்க அவங்க அந்த ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா தெரியும். ஐ மீன் விஜயகாந்த் சாரோடைய அந்த கல்யாண மண்டபம் இருக்கு இல்லையா கோயம்பேட்டில், அங்கே போனீங்கன்னா தெரியும், ஒரு கோயில் மாதிரி வச்சு நடத்துறாங்க.
ம்.
அவர் ஒரு தெய்வமா வச்சு அவங்க அதை கண்டினியூ பண்றாங்க. இன் யார் போனாலும் சாப்பாடு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கஷ்டப்பட்டு அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அது என்னன்னா புருஷன் விட்டு போனதை பண்ணணும்ட்டு அவருக்கும் அதே மாதிரி பசங்களுக்கு அந்த கடமையோட ஒர்க் பண்றாங்க. அதை வந்து யாரோ ஒருத்தர் வந்து எடுத்துட்டு போறத வந்து நம்ம யாரா இருந்தாலும் அது நல்லது இல்லை. ஆனா திரு விஜய் அவர்கள் நான் மானசீகமா அப்படின்னு சொன்னார்னா அது பெரிய விஜய் சார் மேல பெரிய லவ் வரும். ஏன் வரும்னா ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான் ஃபீல் பண்றாங்க. அந்த ஒரு படத்துல நடிச்சாங்க, அண்ணன் தம்பியா நடிச்சாங்க, பெரிய அண்ணான்னு நினைக்கிறேன் படத்துக்கு படம். அதனால விஜய் சார் வந்து அதை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா விஜய் சார் வந்து இப்போ நான் கூட்டணியில வந்து அவர் இப்போ யார் கூட கூட்டணி வைக்க போறாருன்றது ஒரு பெரிய கேள்வி. நான் என்ன நினைச்சேன்னா ஏடிஎம்கேவோட இருந்தாருன்னா ரொம்ப ஈஸியா விஜய் திரு விஜய் அவர்கள் வந்து துணை முதல்வராகவோ ஏதோ நடந்திருக்கும், ரொம்ப ஈஸியா நடந்திருக்கும். இப்போ வந்து அவங்க பிஜேபியோட சேர்ந்துட்டாங்க. இப்போ திரு விஜய் அவர்கள் வந்து யாரை கூட்டணி வைக்க போறாரு, பெரிய கேள்வி அது.
ம்.
அப்ப தேமுதிக தான் உங்களுக்கு பெஸ்ட்.
ம்.
அப்ப தேமுதிக என்ன டிமாண்ட் பண்ணாலும் அவங்க ஒன்றும் பெருசா கேட்கலையே. எனக்கு மானசீகமா என்னுடைய விஜய் சார், விஜயகாந்த் சார்னு சொல்றது ஒன்றும் பெரிய எந்த ஒரு ஈகோவும் கிடையாது.
ம். அப்போ விஜய் அவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணி வைக்காம இருந்திருந்தாங்க அதிமுக அப்படின்னா அதிமுக கூட கூட்டணி வச்சிரு வச்சிருப்பாருன்னு நம்பலாமா? அப்போ வச்சிருக்கணும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சிருக்கணும் வச்சிருக்கணும்.
ஓகே.
ஏன்னா நீங்க வந்து உங்களை தனியா தனியா உங்களை நீங்க யாருன்னு இண்டிவிஜுவலா ப்ரூவ் பண்ணி உங்க கூட இருக்கலாம் ஓடி போயிடுவான்.
ம். ம்.
இப்போ சீமான் வந்து ஏன் இன்ன வரைக்கும் திணறாருன்னா, தன்னை தனியா காட்டி தனியாவே நான் வந்து இவ்வளவு பெரிய ஆளுன்னு காட்டவே போராடிட்டு இருக்காரு. எவ்வளவு மேக்சிமம் எட்டு பர்சன்ட் வந்திருக்காரு. இப்ப பாருங்க, அடுத்த எலெக்ஷன் அது நாலு பர்சன்ட் ஆயிடும். ஏன்னா அந்த ஓட்டெல்லாம் அப்படியே விஜய் விஜய்க்கு போயிடும். அப்போ சீமான் மாட்டுவாரு. அதனால திரு விஜய் என்ன பண்ணணும்னா கூட்டணி வச்சிருந்துருக்கணும். அது நடக்கல, அன்பார்ச்சுனேட்லி அது இல்லை, இனிமே எனக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ஒருவேளை பிஜேபி விஜய் சேர்ந்தா சூப்பர் கூட்டணி அது. திரு விஜய் அவர்கள், ஏடிஎம்கே, பிஜேபி, annamalai, annamalai இல்லை பட் இருந்தாலும் annamalai வந்து முக்கியமான ஆளா தெரிகிறாரு. அப்படி சேர்ந்துருச்சுன்னு வச்சுங்க, இப்பவே சொல்லிடலாம் அவங்க தான் அடுத்த ஆட்சிக்கு வருவாங்கன்னு இப்பவே சொல்லிடலாம். ஆனா அது அவர் எடுப்பாரா, அந்த டிசிஷன் எடுப்பாரான்னு தெரியல நமக்கு, தெரியல.
ஓகே. இப்போ விஜய் அவர்கள் அரசியல் வந்து பின்னாடி பல எதிர்பார்ப்புகள் இருக்கு. அவருடைய நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள், இப்போ அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்றது தெரிஞ்ச உடனே சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். இப்போ எல்லா மக்கள் மத்தியிலேயே வந்து நீங்க ஏன் விஜய்க்கு ஓட்டு போடுறீங்கன்னா எங்களுக்கு மாற்றா அவர் இருப்பாரு அப்படின்றதான் நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. இப்போ வரைக்கும் அவர் செஞ்ச அரசியல் செயல்பாடுகள்ல உங்களுடைய நீங்க எதிர்பார்த்ததை பூர்த்தி செஞ்சிருக்கிறாரா?
அவரு மாற்றா இருப்பாரு மட்டும் இல்ல, மாசா இருக்காரு.
ம்.
மாற்று மட்டும் இல்ல, மாசாவே இருக்காப்புல. ஆஹ் அது திருப்தி அடையணும்னா நம்ம வந்து நிறைய எதிர்பார்க்கும், மன எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையும் இருக்கும்ல.
எதிர்பார்க்கிறீங்க.
நம்ம எல்லார்ட்டையும் கேட்குறோம், எல்லாருமே ஏதோ ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு ஒண்ணுத்துலதான் திருப்தி, கன்வின்சிங்.
ம்.
பசங்க படிக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு, எதிர்காலத்துல அதை ஸ்ட்ராங் பண்ணுவாரு.
ம். ம்.
பசங்களுக்கு எஜுகேஷனுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்காது.
ஓகே. நீங்க எதை எதிர்பார்த்து அதை செய்யல அப்படின்னு நினைக்கிறீங்க?
இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
திருப்பி என்ன கோத்து விட்டுறாதீங்க.
Okay okay. இல்ல உங்களுடைய தனிப்பட்ட ஒப்பீனியனும் இருக்கும் இல்லையா?
ஓகே, இல்ல நான் என்னோட தனிப்பட்ட இது கேட்டீங்கன்னா அவர் பண்றது நான் கரெக்டும்பேன்.
ஓகே.
இப்போ அமெரிக்காவோட எலெக்ஷன்லாம் இருக்குல்ல, அதுக்கு ட்ரம்ப் வந்து டெய்லி உட்காந்துட்டு சீமான் மாதிரி கத்திட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஓகே, நீங்க ஒரு இன்டர்வியூ கொடுங்க, மக்கள் அதை அப்சர்வ் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
உங்களுடைய அறிவு திறமை எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அதை நீங்க வீட்டுல இருந்து கூட கொடுக்கலாம்.
ம்.
நீங்க வந்து க்ரௌடை கூப்பிட்டுக்கிட்டு அது தேவையே இல்லை.
ம்.
ஓகே, அப்படி ஒரு அரசியலை தான் நான் எதிர்பார்க்குறேன். எலெக்ஷன் நேரத்துல ஒன் டு ஒன் நில்லுங்க, இந்த சிஎம் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி இப்ப பேசிட்டு இருக்கார் இல்லையா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவரு, திரு ஸ்டாலின் அவர்கள், திரு விஜய் அவர்கள், ஓகே, எடப்பாடி அவர்கள், நாலு பேர் பேசுங்க.
ம்.
மக்களுக்கு என்ன பண்ண போறோம்னு சொல்லுங்க. மக்களுக்கு நாலு பேர் கேள்வி கேளுங்க. யாரு பெஸ்டா பதில் சொல்றாங்களோ ஓட்டு போட்டு போங்க.
ம்.
அதானமா கரெக்டு. அமெரிக்காவோட உங்களுக்கு பெஸ்டா எலெக்ஷனா?
ம்.
ஓட்டுக்கு காசு கொடுத்து கள்ள ஓட்டு போட வச்சு இது ஒரு அரசியலா?
ம்.
இது நாலு பேரை நிக்க வைங்க. விஜய், திரு விஜய் அவர்கள், திரு எடப்பாடி அவர்கள், திரு ஸ்டாலின் அவர்கள், வேற ஒரு கட்சி சீமான், நாலு பேரை லைனா நிக்க வச்சுட்டு கேள்வியை கேளுங்க.
ம்.
மக்கள்ல இருந்து கேள்வியை கேளுங்க. அவர் எவ்வளவு புத்திசாலித்தனமா மக்கள் மேல லவ்வா பேசுறாருன்னு பாருங்க. லைக் அமெரிக்கன் பிரசிடென்ட் எலெக்ஷன், அதுதான் எதிர்காலத்தில் வரும்.
ஓகே.
நல்லா கேட்டுங்க. இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்களா, உங்க சேனல்ல இந்த ஃபுட்டேஜ் வேல்யூவான ஃபுட்டேஜா மாறப்போகுது. இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்படிதான் நடக்கும் எலெக்ஷன். இந்த ரோடு ரோடா அலைஞ்சிக்கிட்டு சைட்ல போய் காசை கொடுத்துட்டு
ம். அந்த பத்து வருஷத்துக்குள்ள விஜய் முதலமைச்சர் ஆயிருவாருன்னு நினைக்கிறீங்களா?
முப்பத்தி ஆறுல ஆவாருமா, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேம்மா.
பத்து வருஷம் நீங்க அதை தான் கனெக்ட் பண்றீங்க.
அதெல்லாம் தான் நான் கணக்கு போடுறேன்.
ஓகே.
முப்பத்தி ஆறுல தான் அவர் வந்து ஃபுல் ஸ்வீப்ல வருவார்.
இருபத்தி ஆறுன்னு சொல்றாங்க அது.
இருபத்தாறு வந்து அவங்க வந்து விதை போடுறாங்க, விதை தான்.
ஓகே.
ஏன்னா ரெண்டு பெரிய கட்சி இருக்குல்ல, ஏடிஎம்கே டிஎம்கே தாண்டி நீங்க பண்ணணும்னா நீங்க முழு வீச்சுல இறங்கணும்.
ம்.
அது என்ன இறங்கலன்றதானே குற்றச்சாட்டா இருக்கு. அதனால சொல்றேன் நான், அவர் நேரம் இறங்கி இருக்கணும்.
ஓகே ஓகே
நேரம் இந்த கேள்வியெல்லாம் வரக்கூடாது இல்லையா?
ம்.
ரெண்டாவது, அவங்க சின்ன பசங்க எல்லாரும் ரசிகர்களா இருந்து இப்பதான் கன்வெர்ட் ஆகுறாங்க, தொண்டர்களா கன்வெர்ட் ஆகுறாங்க. இவங்க தொண்டர்களா கன்வெர்ட் ஆகுறதுக்குன்றது கிட்டத்தட்ட ஆல்ரெடி மொடாமுழுங்கிங்க இருக்கானுங்க ரெண்டு கட்சியிலையும். அவனுங்களை தாண்டி நீங்க தப்பு பண்ணணும். அதுக்கெல்லாம் பாவம் பசங்க ரெடியா இருக்க மாட்டாங்க. இப்பதான் வந்து அவங்க ரசிகர்கள்ல இருந்து கன்வெர்ட் ஆகுறாங்க. இவங்களுக்கு ஒரு டைம் வேணும். அந்த தொண்டரா மாறி எப்படியெல்லாம் எலெக்ஷனை எதிர்கொள்ளணுன்றது நிறைய டைம் ஆகும். அதெல்லாம் நான் கணக்கு போட்டு சொல்றேன்.
ஓகே. விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் மற்றும் உங்களுடைய உங்களுடைய பார்வைகள் நிறைய விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிமா.